இது கொழும்பு பங்குச் சந்தையின் அழுத்தமூட்டும் தருணம். 2025 ஜூன் 2ஆம் தேதியில் விலை குறைந்த டாப் 10 நிறுவனங்கள். யாரும் எதிர்பாராத வீழ்ச்சி. ஏன் இந்த நிறுவனங்கள் வீழ்ந்தன? என்ன காரணம்? எதையும் தவறவிடாமல் இப்போது பார்ப்போம். முதலில் யூபி ஃபினான்ஸ் PLC பங்கின் விலை 0.7இலிருந்து 0.6ஆக குறைந்து 14.29% வீழ்ச்சி. மிகப்பெரிய வீழ்ச்சி. முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி. அடுத்ததாக முல்லர் அண்ட் பிப் சேலான் PLC 1.3இலிருந்து 1.2, -7.69% வீழ்ச்சி. வாடிக்கையாளர் நம்பிக்கையில் ஏதும் இடரா? Diesel and motor engineering PLC பெரும் நிறுவனம் என்பதை மறக்கக்கூடாது. பங்கு விலை 1201.5 சுழியிலிருந்து 1117.75. இது -6.97% வீழ்ச்சி. பெரிய அளவில் நட்டம். ஆனால் இது ஒரு விலை சரிவா, இல்லையெனில் புதிய வாய்ப்பா? தொடர்ச்சியில் ரெனுகா ஃபுட்ஸ் PLC 13.5இலிருந்து 12.6, -6.67%. உணவுத்துறையிலும் பளபளப்பு குறையத் தொடங்கியதா? லோட்டஸ் ஹைட்ரோ பவர் PLC 13.1இலிருந்து 12.3, -6.11%. மீளும் கட்டண நெருக்கடி. மகாவேலி கோகனட் பிளான்டேஷன்ஸ் PLC 41.4இலிருந்து 38.9, -6.04%. விவசாய பங்குகளில் நடந்த திடீர் நிலைமாற்றம் இது. கொலம்போ சிட்டி ஹோல்டிங்ஸ் PLC 64.5இலிருந்து 60, -5.43%. நகர பங்கு நிலவரத்தில் பதட்டம் தெரிகிறது. ரெனுகா அக்ரி ஃபுட்ஸ் PLC 3.7இலிருந்து 3.5, -5.41%. இது உணவுத்துறையின் இரண்டாவது பாதிப்பு. ஆனாலி ஹோல்டிங்ஸ் PLC 30.5இலிருந்து 28.9, -5.25%. கட்டிடம் மற்றும் சொத்துத்துறையின் தடுமாற்றமா? இறுதியாக HVA foods PLC 3.9இலிருந்து 3.7, -5.13%. உணவுத்துறையில் மூன்றாவது பெயர். இது ஒரு சிக்னலா? இந்த பங்குகள் குறைந்ததற்கான பின்னணி காரணங்களை நீங்கள் ஆராய்ந்திருக்க வேண்டிய தருணம் இது. பங்குச்சந்தை என்பது ஒரு விளையாட்டு மாதிரி. யாரும் நிரந்தரமாக ஜெயிக்க முடியாது. நீங்கள் ஒரு முதலீட்டாளர் என்றால் இந்த தருணங்களில் பரிசீலித்து முடிவெடுங்கள். சந்தையின் நடப்பை கையாளுங்கள். வெற்றியை நோக்கிச் செல்லுங்கள். இது உங்கள் the sajeer view. மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல்லையும் அழுத்துங்க. அடுத்த அப்டேட்டுக்கு தயாராக இருங்க.